என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சேந்தமங்கலத்தில் அரசு தொழில் பயிற்சி நிலையம் அமைத்திட அரசாணை வெளியிடப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் அக்கியம்பட்டி கிராமத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச.உமா ஈயாபா அவர்கள், சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு கு. பொன்னுசாமி அவர்கள் முன்னிலையில் 328 பயனாளிகளுக்கு 1 கோடி 53 லட்சம் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச.உமா ஈயாபா அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, விடியல் பயணம், மாதம் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, 5 பவுன் வரை நகை கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி மற்றும் ஏழை எளிய மாணவியர்கள் உயர்கல்வி பயில்வதை ஊக்குவிக்கும் வகையில் மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், ஏழை மக்களுக்கு வீடு கட்ட கலைஞரின் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் வீடு கட்டுவதற்காக 3.5 லட்சம் வழங்கப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் அரசு அலுவலகங்களை தேடி தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கி வந்த நிலையில் பொதுமக்களை தேடி அனைத்து துறை அரசு அலுவலர்களும் அவர்களது கிராமங்களுக்கே சென்று கோரிக்கைகளை நிறைவேற்றிட மாதம் ஒரு முறை மக்கள் தொடர்பு திட்ட முகாமினை நடத்திட உத்தரவிட்டார் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். மேலும் அரசு திட்டங்கள் பற்றியும் இந்த கூட்டத்தில் விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது.
28 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறோம். இதுல 328 பேருக்கு பல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு வழங்குகிறோம். அதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று சொன்னால் 1,52,76,615 எண்ணிக்கையில் இருக்கிறது. ஆகவே இப்படி ஒவ்வொரு முகாமும் நடத்துகிறது 1 கோடிக்கு மேலான திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பான நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திற்கு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.